ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So காலையிலே எங்கே கிளம்பிட்டோன்னு பார்க்குறீங்களா? காலையிலே இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன் வாங்கிட்டு வந்து மீன் சமைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் வந்து இருக்குது. ஸோ அதனால் நானும் என்னோடய ஹஸ்பண்டும் பக்கத்தில் மீன் கடை வரைக்கும் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் வந்து கிளம்பியிருக்கோம். ஸோ இந்த டே இந்த vlogல நாங்கள் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மீன் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வந்து இருந்தது. ஸோ அதனால் மீன் வாங்க கிளம்பணும்னு சொல்லிட்டு காலையிலே ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிட்டேன். ஸோ அவர் வந்து கிளம்பி எனக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். தம்பியும் வந்து சடனாக வந்து நானும் வருவேன் மாமா கூடன்னு சொல்லிட்டு அவனும் ஏறி உட்காந்துக்கிட்டான். அடுத்து அதை பார்த்தோன்னே எங்கள் அண்ணா பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வாங்க நம்ம எல்லோரும் சேர்ந்தே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் குட்டி பாப்பாவும் பெரிய பாப்பாவும் வந்து தூங்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள விட்டுட்டு அண்ணா பொண்ணும் தம்பி பையனையும் மட்டும் கூப்பிட்டுட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் கிளம்பியாச்சு. ஸோ மீன் கடைக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. ஜிலேபி மீன்லாம் அப்போ தான் வந்து எடுத்து போட்டிருந்தாங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வீடியோலேயே உங்களுக்கு தெரியும், நல்லா வந்து அதுக்கு வந்து உயிர் வந்து இருந்தது, அந்த மாதிரி இருந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு முன்னாடியே ஒருத்தர் வந்து மீன் வந்து வாங்கிட்டு இருந்தார். எங்ககிட்ட கேட்டாங்க எவ்வளோ கேஜி வந்து மீன் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நாங்கள் வந்து 4 கிலோ வந்து மீன் வேணும் அப்படின்னு. நான் ஆல்மோஸ்ட்டு மொத்த ஃபேமிலிக்கும் குக் பண்ணுறது அப்படின்னா வந்து எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெருசுன்றதுனால 4 கிலோ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ 4 கிலோ வந்து சொல்லியிருந்தோம். அவர் வந்து 4.5 கிலோ இருக்குது ஓகேவா அப்படின்னாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, 4.5 கிலோவே போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். எங்களுக்கு முன்னாடி வந்தவங்களுக்கு வந்து அவங்க வந்து மீன் வந்து கட் பண்ணி வந்து போட்டுட்ருந்தாங்க. பாப்பா வந்து என்கிட்ட ஜஸ்ட் வந்து ஆக்ஷன் பாட்டெல்லாம் பாடிட்டு ஆக்ஷன்லாம் வந்து பண்ணி காட்டிகிட்டு இருந்தா. அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவளை மட்டும் வீடியோ வந்து ஷூட் பண்ணிகிட்ருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி குழம்புக்கு வறுவலுக்கா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். நாங்கள் வந்து குழம்புக்கு வறுவலுக்கு ஸோ ரெண்டுக்குமே வந்து அப்படின்னோடனே அதுக்கேற்ற மாதிரி அவங்க வந்து பீசஸ் வந்து போடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து தம்பியும் பாப்பாவும் அவ்வளோ அட்டாச்சு அவங்க. ஆனால் வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ எங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ பேக் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மீனை வந்து கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து மீன் வந்து ரெண்டுக்கும் வந்து பிரித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கழுவுவேன். ஸோ மீனை வந்து மொத்தமாக எப்பயுமே கழுவ மாட்டேன். ஏன்னா 4 கிலோன்றது ஒரேடியாக நான் வந்து நமக்கு கழுவுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அதனால குழம்புக்கு தனியாக எடுத்துகிட்டு ஸோ அதை நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வறுவலுக்கும் வந்து கழுவி வச்சுட்டேன். ஸோ சைடில் மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா புளியும் வந்து ஊற வச்சாச்சு. ஸோ மசாலாவை வந்து இப்போவே வந்து நம்ம வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்ருந்தோன்னா நல்லா வந்து பொரிக்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும், நல்லா மசாலாலாம் இறங்கிடும்னு சொல்லிட்டு மேரினேட்லாம் பண்ணி வச்சாச்சு. அடுத்தது மீன் குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயமும் தக்காளியும் வந்து சேர்த்து எப்போவுமே வந்து வதக்கிட்டு பேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த மாதிரி தான் வந்து நான் செய்வேன். இன்றைக்கி வந்து நான் வந்து யூஸ்வலாக என்னோடய ஹஸ்பண்ட் ஃபேமிலிக்கு வந்து பெரிய ஃபேமிலிக்கு செய்கிறதுனால யூஸ்வலாக அவர் செய்வார். இன்றைக்கி வந்து அவர் கொஞ்சம் வேலை விஷயமா வெளில போயிருக்கிறதுனால கார் சர்வீஸ்க்கு நான் தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். என்னென்னா எனக்கு வந்து பாத்திரம் கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால குக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஹைட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி இருந்தது. ஸோ தம்பி வெளில போயிட்டு வந்திருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க குழந்தைக்கெல்லாம் வந்து ஐஸ்கிரீம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அண்ணா. அதில் வந்து அண்ணா பொண்ணும் வந்து பாப்பாவும் வந்து பெரிய பாப்பாவும் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ எனக்குமே வாங்கி கொடுத்துருந்தாங்க. என்னையும் சாப்பிட சொன்னாங்க. பட் நான் வந்து இல்லை, நான் வந்து புளி தண்ணியெல்லாம் கரைச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன் வைங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளி தண்ணியெல்லாம் ஊற்றி கரைச்சாச்சு. குழம்பும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிற ஸ்டேஜில் மாங்காய் ஆல்ரெடி நாங்கள் கட் பண்ணி இதில் வந்து நாங்கள் சேர்த்துட்டோம். உங்களுக்கு தெரியும் மாங்காய் பார்க்கும்போதே. ஸோ வந்து மீன் வந்து அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வந்துட்டார். குழம்பு ரெடி ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டார். ஆக்சுவலி அவர் தான் செய்கிறதா பிளான் இருந்து. ஸோ அவர் கொஞ்சம் சர்வீஸ்க்கு போகிறவங்க, கார் சர்வீஸ் போகிறவங்க கொஞ்சம் டிலே ஆகிடுச்சுன்னா வந்து மீன் குழம்பு ரொம்ப அதுக்கப்புறம் டேஸ்ட்டே மாறிடுமே அப்படின்னு சொல்லிட்டு சூட்டோடு சூட்டாக செய்யலான்றதுனால தான் நான் வந்து செஞ்சேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி வறுவலுக்கு வந்து கீழே எல்லாம் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக போய் குழந்தைங்களோட எல்லாம் கீழே வந்து அம்மா வீட்டுக்கு போய்ட்டு எல்லாம் வறுவல் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து நாங்கள் வந்து குழம்பு பாத்திரத்தை எடுத்துகிட்டு மேரினேட் பண்ண வச்ச மீனை எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கிளம்பியாச்சு. கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வேலையில் அம்மா வந்து மாங்காய் ஊறுகாய் மாதிரி போடலான்னு சொல்லிட்டு அம்மாவும் தம்பி ஒய்ஃபும் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதில் வந்து தம்பி ஒய்ஃபும் என்னோடய பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து மீன் எடுத்துக்காதவங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு மட்டும் வந்து நூடுல்ஸ் வந்து செஞ்சுக்கிட்டாங்க. நூடுல்ஸ் வந்து செஞ்சு அவங்க எல்லோரும் வந்து குழந்தைங்களோட வந்து சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. என்கிட்ட கேட்டாங்க, எனக்கு வந்து நூடுல்ஸ் மேக்ஸிமம் எனக்கு அந்தளவுக்கு பிடிக்காது. இதில் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி பார்த்து வந்து பார்த்துக்கிட்டே வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ கிச்சனில் வந்து என்ன வேலை நடக்குதுன்னு உள்ளே போய் பார்க்கும்போது எங்கள் அண்ணாவும் கிச்சனில் நின்றுட்டு இருந்தார். அடுத்து ஹஸ்பண்டும் வந்து மீன் பொரிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அப்படியே கிட்ட போயிட்டு அந்த மீனோட இது மசாலாலாம் எப்படி இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தேன். ஸோ மீனோட மசாலாலாம் நல்லாவே வந்து இறங்கியிருந்தது. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு செட்டு வந்து பொரிச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா வந்து எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க, ஒரு ஒருத்தராக வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. அம்மா வந்து அடுத்தது மாங்காய் ஊறுகாய்க்கு வந்து மசாலாலாம் வந்து கலரி வச்சுருந்தாங்க. மீனும் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன் வந்து செம்ம சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோடு நல்லா செம்மையாக வந்து ஒரு தூக்கம் போட்டு எழுந்து பார்த்தா டைம் வந்து 6:15 ஆச்சு. இருந்தாலும் கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி தான் இருந்தது. சரி எழுந்து கையோட அப்படியே டீ போட்டுட்டோம் அப்படின்னா வந்து அடுத்து ஹஸ்பண்டுக்கு கொடுத்துடலாம், அவரும் எழுந்திரிச்சிருவாருன்னு சொல்லிட்டு டீ வந்து போட்டாச்சு. ஆஃப்டர்நூன் வந்து குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது வாஷிங் மிஷினில் வந்து துணி போட்டிருந்தேன்னா பட் வந்து துவைச்சிருச்சு போல் இருக்குது, நான் மறந்து போயிட்டேன். ஸோ இப்போ துணி காய வைக்கிற டைமிங் வந்து பார்த்திங்கன்னா 7 o'clock மிஷின்லேருந்து எடுத்து அப்போ தான் வந்து காய வச்சிட்ருந்தேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காற்றடிச்சிட்டு இருந்தது. சரி ஒன் பை ஒன்னாக வந்து ஃபஸ்ட்டு வந்து காய வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் வந்து கீழே வந்து காலே வைக்க முடியல, அந்தளவுக்கு வந்து செம்மையாக வெயில் இருந்துச்சா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து தண்ணி அப்படியே வந்து அடித்து விட்டோம். தண்ணி அடித்து விட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு லைட்டாக அப்படி கூலிங்காக இருக்க மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாப்பா வந்து தோசை ஊற்றி அவங்க குட்டி பாப்பாவுக்கு வந்து கொடுத்துட்டு, ஸோ அவங்களும் வந்து சாப்பிட வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் வந்து தம்பி பையன் வந்து ரொம்ப அவளை வந்து கேலி பண்ணிகிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் வந்து கடுப்பாகி டென்ஷன் ஆகிட்டா. அண்ட் வந்து எல்லோரும் ஜாலியாக உட்காந்து கதை பேசிக்கிட்டு இருந்தோமா. அடுத்து குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இங்கிட்டுக்கும் அங்கிட்டுக்கும் வந்து ஓடிட்டு இருந்தாங்க. அண்ட் குட்டி பையனும் வந்து அங்கிட்டுக்கும் இங்கிட்டுக்கும் வந்து ஓடிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பாப்பா வந்து அவங்களுக்கு சரி ஓகே இன்னொரு முட்டை தோசை ஊற்றிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை தோசை ஊற்றிட்டு ஒரு தோசை வந்து அவங்க தங்கச்சிக்கு வந்து ஊற்றி கொடுத்தாங்க. இது வந்து பெரிய பாப்பா ஊற்றுனதுனால தோசை அப்படி இருக்குது. அண்ட் பாப்பா வந்து ஜாலியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு உட்காந்து செஸ் கேம், அதாவது செஸ் போர்டில் வந்து லூடோவும் இருக்குது செஸ்ஸும் இருக்குது. ஸோ அதை வச்சுட்டு வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்பன்ஸ் வந்து எதுவும் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் தம்பி பையனும் வந்து அவனும் வந்து இது இப்படி வைக்கக்கூடாது, இதில் மேக்னெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவோட அவனும் வந்து ஜாலியாக வந்து விளையாண்டுட்டு இருந்தான். இன்றைக்கி எங்கள் டே இப்படி தான் போச்சு.
ஒரு குளியலை வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டு வந்தாச்சு. பயங்கர கச கச கசன்னு இருக்குது. ஏன்னா வெளியே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ வேக்காடாக இருக்க மாதிரி இருக்குது. வெளியே வந்து தரையில் காலை வைக்க முடியலன்றதுனால தான் மொட்டை மாடியில் வந்து தண்ணியெல்லாம் வந்து தெளித்து அடித்து விட்டோம். கொஞ்ச நேரம் பெட்டராக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் வந்து ஹீட்டு பயங்கரமாக ஏறி ஒரு மாதிரி ரொம்ப கச கச கசன்னு அனலாக இருக்க மாதிரி இருந்ததா. அதனால வந்து நம்மளால் முடியலப்பா சாமி, தாக்கு பிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு ஒரு குளியலை வந்து போட்டு அப்படியே வந்து ஏசிக்கு கீழே அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சு. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஏண்டா வெயில் இப்படி அடிக்குதுன்ற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி காலையில் வந்து ஒரு குளியலை போட்டு சமையல் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர்நூன், அதாவது சமைச்சு முடிச்சு அண்ட் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்து செட்டில் ஆகிறதுக்கு 2:30 நியர்லி வந்து 3 o'clock ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து எகெயின் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்த மாதிரி இருந்ததா. ஸோ தூங்கின ஒரு 1 hour வந்து ஒரு மொபைல் பார்த்துட்டு தூங்கியாச்சு. ஒரு 4 o'clock nearly தூங்கினது 6 o'clock 6:15 அந்த மாதிரி ஆகிடுச்சு. ஸோ டைம் ஆனதே தெரில, அந்த மாதிரி ஒரு டயர்ட்னஸ் இருந்தது. ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா குளியல் போடலான்னு நினச்சோம். சரி நைட்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக, இன்னும் கொஞ்சம் கூலிங்காக இருக்க மாதிரி நல்லா தூக்கம் வரும் அப்படின்றதுனால இப்போ தான் வந்து போட்டோம். ஸோ நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டின்னரு மதியானம் வச்ச மீன் குழம்பு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது, ரசம் இருக்குது, சாதம் இருக்குது, அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு எய்ம் தான். ஏன்னா கிச்சனுக்குள்ளே வர வர நிற்கவே முடியலையா, குட்டி கிச்சன்றதுனால
பயங்கரமாக அனல் அடிக்குது. ஸோ அதுக்கு பயந்துக்கிட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிக்கலான்னு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்து பாப்பா வந்து அவங்களுக்கு முட்டை தோசை சாப்பிட்டுட்டு என் குட்டி பாப்பா வந்து சாப்பிட்டுட்டாங்க. ஸோ அது வந்து அந்த vlog-ஐயும், அதாவது அந்த கிளிப்ஸையும் நான் வீடியோட அட்டாச் பண்ணியிருப்பேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் எனக்கும் என்னோடய ஹஸ்பண்ட்க்கும் வந்து பார்த்திங்கன்னா ரைஸு, மீன் குழம்பு, ரசம் இருக்குது. ஸோ அதை வச்சு மேனேஜ் பண்ணி அப்படியே நைட்டை வந்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ ஒரு கேம் வந்து செஸ் கேம் உட்காந்து விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து ஸ்டார்ட் பண்ணோம். பட் வந்து உட்கார முடியல, தரையெல்லாம் சுட்டதுனால எங்கள் பாப்பா வந்து இல்லைப்பா வேண்டாம்ப்பா, இன்றைக்கி செஸ் கேம் வேணாம்ப்பா, நாளைக்கு பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுவும் இல்லாமல் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து 9:25 அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால வ்ளாகையும் வந்து நம்ம குயிக்காக முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இனி வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து தூங்கும்போது ஃபீடிங் பாட்டிலில் வந்து ரீஃபில் பால் மட்டும் ரீஃபில் பண்ணி ஊற்றி குடிச்சிட்டோன்னா குடிச்சிட்டு அவங்க தூங்கிடுவாங்க. ஸோ இன்றைக்கி ஆல்மோஸ்ட் வந்து நாங்கள்லாம் தூங்குறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபேமிலியோடு இன்றைக்கி எழுந்ததே நியர்லி வந்து 6:15 6:30 அந்த மாதிரி தான் ஒரு ஒருத்தராக எழுந்திரிச்சாங்களா, அதனால டைம் 9:25 தான் ஆகுது. எப்படியா இருந்தாலும் வந்து நைட்டெல்லாம் வந்து பேசும்போது, அதாவது தூங்கும்போது ஸ்டோரிஸ் எல்லாம் என் வீட்டுக்கார் வந்து அந்த ஹாரர் ஸ்டோரிஸ் அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு குழந்தைங்களுக்கு வந்து தூங்கும்போது ஜாலியாக இருக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் தூங்கவே வந்து கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ எனிவே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே வீடியோ வந்து லென்த்தாக கொண்டுட்டு போகணும்னு நினைக்கல. ஸோ vlog-ஐ வந்து முடிச்சுக்கலான்ட்டு இருக்கேன். ஸோ இதோட எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் நீங்கள் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகும். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டுட்டா bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.